Don't threaten the media. Media has the right to take photographs and all the recording. If you are police,
திறப்பு விழாவும் முன்னாள் ராணுவ தளபதி சிவேந்திர சில்வா அவர்கள் அதனை அங்கு அந்த வைபவ ரீதியாக திறந்து வைத்தார். அவர்கள்தான் தற்பொழுது தையிட்டி விவகாரம் அப்படியே இருக்கின்றது. கடந்த கால நல்லாட்சி அரசாங்கத்திலே 1000 புத்தர் சிலைகளை வைக்க வேண்டும் என்கின்ற ஒரு அடிப்படையின் கீழ் இவ்வாறு தமிழர்கள் வாழ்கின்ற நிலப்பிரதேசத்திலே ஆக்கிரமிப்பு நடவடிக்கையாக இந்த சிங்கள அரசு செயற்பட்டு வருவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இந்த டட்லி சேனநாயக்கா தொடக்கம் தற்போது இருக்கக்கூடிய இந்த அனுரகுமார திசாநாயக்க வரையிலுமான ஆட்சியாளர்களிலே இவர்களும் அதே நிலைப்பாட்டைத்தான் கடைபிடித்து வருகிறார்கள். அது வேறு வித்தியாசமாக செய்யவில்லை, இதே நிலைப்பாட்டை அவர்கள் கடைபிடித்து வருகிறார்கள். ஆகவே இதற்கான ஒரு தக்க பதிலடியை தமிழ் தரப்பு எப்படி வழங்க வேண்டும், அல்லது எப்படி அதை வழங்கினால் இவர்கள் அடுத்த கட்ட நகர்வுக்கு செல்வார்கள் என்பது தொடர்பாகத்தான் பார்க்க வேண்டும் தவிர இந்த தமிழர் தரப்புக்குள்ளேயே பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடாது. தமிழ் எம்பிக்கள் தமக்குள்ளே யாழ்ப்பாணத்திலே பிரச்சனை ஏற்படுத்திக் கொள்வதும், அல்லது தையிட்டி விவகாரம் தொடர்பாக பேசுவதும், தையிட்டி விவகாரம் தொடர்பிலே தமிழர் விடுதலை புலிகளுடைய போராட்டத்தை எழுப்பதும், அல்லது தேசிய தலைவருடைய பெயரை எழுப்பதும், அல்லது அந்த வழியில் வந்தவர்கள் வழித்தோன்றல்கள் என்று கூறுவதும் என்பதும் ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத தங்களுடைய சுயலாப அரசியலை செய்வதற்கான காய்நகர்த்தல்களை செய்வதாகத்தான் இதனை காண முடிகிறது. உண்மையிலே அதனை தகர்க்க வேண்டும், செய்ய வேண்டும் என்றால் ஒரு 150 அல்லது 200 கிலோகிராம் C4 போதும் அதனை தாக்குவதற்கு அல்லது அதனுடைய சரித்திரத்தை முடிப்பதற்கு போதும். C4 இருந்தாலே போதும், அதனுடைய சரித்திரத்தை முடித்து விடலாம். அதை ரெண்டு பேரை இங்கே கொண்டு இறக்கலாம். இப்படியெல்லாம் பல திட்டங்கள் இருக்கின்றன. அதாவது அதற்கேற்ற திட்டங்களை வகுத்தால் அதனை செய்ய முடியும். ஆனால் வீணாக வாய்வீரம் பேசிக்கொண்டு, அதாவது அரசியல் செய்கின்ற தமிழ் தரப்பை கூறுகின்றேன், இந்த தமிழ் தரப்பு வீரம் பேசிக்கொண்டு அளவாங்கால் உடைப்பதா கடப்பாரா உடைப்பதா போன்ற கதைகளை அலட்டிக் கொண்டு சிங்கள பேரினவாதிகளுக்கு ஒரு அடுத்த கட்ட நகர்வை நகர்த்திக் கொண்டு செல்வதற்கான ஊன்று சக்தியாகத்தான் இந்த தமிழ் தரப்பு அரசியல்வாதிகள் அமைகின்றார்களே தவிர நாசூக்காக அல்லது இதனை வேறு விதத்தில் மறுவடிவத்தில் கையாண்டு இதனை எவ்வாறு செயல்படுத்த முடியும் என்பது தொடர்பாக அவர்கள் சிந்திப்பதாக இல்லை. ஏனென்றால் பாராளுமன்றத்திலேயும் சண்டை, தமிழ் தரப்பு சண்டை பிடிக்கிறது, பாராளுமன்றத்துக்கு வெளியிலும் அவர்கள் சண்டை பிடிக்கின்றார்கள். அதுபோன்று தமிழ் மக்களுடைய விடயத்தில் கூட இவர்கள் சண்டை தான் பிடிக்கின்றார்கள். தமிழ் மக்கள் பொறுத்தவரையிலே அவர்கள் தங்களுடைய பிரதேசங்களிலே இந்த பௌத்த சிலைகள் அமையக்கூடாது அல்லது தங்களுடைய சொந்த காணிகளிலே அமையக்கூடாது என்று அவர்கள் வாழுகிற பொழுது, இல்லை இதற்கு பதிலாக ஒரு மாற்றீட்டு காணியை வழங்க வேண்டும் என்று ஒரு தரப்பு கூறுகிறது. ஆகவே நேரடியாக கூறுவோம். அதாவது தற்போது இருக்கக்கூடிய அர்ஜுன எம்பி அவர்கள் டாக்டர் மருத்துவர் கூறுகின்றார். அதுபோன்று தற்போது இருக்கக்கூடிய அமைச்சர் ஒருவரும் இது போன்ற விடயத்தையே அவரும் கூறுகின்றார். அதாவது மலையகத்திலிருந்து வந்த அமைச்சர் ஒருவர் அவ்வாறே அதனை கூறுகின்றார். அப்ப ஆகவே இது ஒரு சிங்களவர்களுடைய அல்லது பௌத்த சாசனத்துக்கு உட்பட்ட அரசாங்கத்துக்கு உட்பட்ட ஒரு தமிழ் மக்கள் மத்தியிலே இருக்கக்கூடிய ஒரு ஆக்கிரமிப்பை தான் இது எடுத்து காட்டுகிறது. ஆகவே இந்த ஆக்கிரமிப்பிலிருந்து தமிழ் மக்கள் மீண்டெழ வேண்டிய தேவை இருக்கின்றது. இந்த போலி அரசியல்வாதிகளை நம்பி வாக்களித்த மக்கள் வெட்கி தலைகுனிய வேண்டிய தேவை இருக்கின்றது. என்றால் முதலாவது நாம் ஒரு நிலையாக நிற்பதற்கு எமக்கு சுதந்திரமான ஒரு தேசம் உருவாக்கப்பட வேண்டும். அந்த சுதந்திரமான தேசம் உருவாக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் தேசிய தலைவர் பிரபாகரனுடைய போராட்டம் இடம்பெற்றது. ஆகவே அந்த போராட்டம் ஒரு கட்டத்தில் சர்வதேசமயமாக்கப்பட்டு சர்வதேச மயத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு தற்பொழுது அந்த போராட்டமானது சர்வதேசத்திற்கு கொண்டு செல்லப்பட்ட வகையிலே இருக்கின்றது. ஒரு சர்வதேச மட்டத்திலான தீர்வை நமக்கு பெற்றுக் கொடுக்க வேண்டிய ஒரு காலப்பகுதியில் தற்போது இருக்கின்றோம். ஆகவே இந்த வடகிழக்கு தாயகம், தேசியம், சுயநிர்ணய உரிமை என்கின்ற இந்த மூன்று விடயங்களும் தமிழக தரப்புக்கு கிடைக்கின்ற பொழுதுதான் அது தமிழ் மக்களுக்கான முழுமையான சுதந்திரமாக ஏற்றுக்கொள்ளப்பட முடியும். அண்ணன் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் பல யுத்தத்தின் பின்னர் பல தட்ட போராட்டங்களை முன்னெடுத்திருக்கின்றார். எங்கும் தமிழ் மக்களுக்கான ஒரு பிரச்சனை வருகின்ற போது அந்த இடத்திலே ஆர்ப்பாட்டங்களை செய்வது என்பது வழமையான ஒன்று. ஆனால் மாற்று கருத்தாக ஆர்ப்பாட்டங்களை தமிழ் தரப்பே செய்வது என்பது இதுவே முதல் தடவையாக இருக்கின்றது. ஆகவே இந்த நிலைமை உண்மையிலே மாற்றப்பட வேண்டும். அது அர்ஜுன எம்பியாக இருக்கலாம், அல்லது மலையகத்தை சார்ந்த அமைச்சராக இருக்கலாம், யாராக இருக்கலாம், தற்போது வந்த 3 பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கலாம்.
இவர்கள் ஒரு விடயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். தமிழர் நிலப்பகுதிகளிலே பௌத்த மத திணிப்பு என்பது உண்மையிலே இனப்படுகொலைக்கான ஒரு அடையாளமாக இருக்கிறது. அல்லது இனப்படுகொலை ஒரு பகுதியாக, அதாவது மதவாதம், இனவாதம், தேசியவாதம் என்ற அடிப்படையிலே மதவாதம், கட்டாய மதமாற்றம் என்பது அது இனப்படுகொலைக்குள்ளே அடங்குகின்றது. ஆகவே இந்த அரசியலுக்குள்ளே இந்த அரசியல்வாதிகள் நுழைந்து தற்பொழுது ஏதோ தமிழ் தரப்பை காப்பாற்ற வந்த தெய்வங்கள் என்று தற்பொழுது பேசுகின்றார்கள். அதாவது அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி அனுரகுமார அரசாங்கத்தில் இருக்கின்றவர்கள் அவருடைய எலும்பு துண்டை அவர்களிடமிருந்து எலும்பு துண்டை வாங்கி கடிக்கின்றவர்களாக இன்று மாறியிருப்பது என்பது உண்மையிலே ஒரு கவலைக்குரிய விடயம். ஆகவே யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையிலே அறிவாளிகள், புத்திஜீவிகள், அதுபோன்று அரசியல் அறிவாளிகள் என்று பலர் இருக்கின்றார்கள். ஆகவே அர்ஜுன் எம்பி அவர்கள் மட்டும் நினைத்து விடக்கூடாது, தான் தான் படித்த அரசியல்வாதி என்பதை மட்டும் கனவில் நிறுத்தக்கூடாது. அதாவது படித்தவர்களும் குறுப்பானையிலே விழுகின்ற நிலைமை, படித்த பண்டிதரும் ஆற்றை கடக்கும் முன்பே அந்த வள்ளத்தில் சார்ந்த அனுபவங்கள் இருக்கின்றன. ஆகவே பல கதைகளை படித்திருக்கின்றீர்கள். ஆகவே இதிலே உங்களை குற்றம் சொல்வதற்கல்ல, உங்களுடைய அரசியலை நீங்கள் செய்யுங்கள். ஆனால் தமிழ் தரப்பு இடையே விரோதமான அரசியலை செய்து உங்களுடைய அரசியலை முன்னோக்கி கொண்டு செல்வதை விட்டு சிங்கள பேரினவாதிகளுடனான அந்த அரசியலை நீங்கள் செய்து கொண்டு போங்கள். அதாவது சிங்கள பேரினவாதிகளுக்கு எதிராக சிங்கள பேரினவாதி தையிட்டி விவகாரம் வருகின்ற பொழுது தையிட்டி விவகாரத்திலே நீங்கள் தலையிட்டு அதுக்கு மாற்று காணிகளை வழங்க வேண்டும் என்று கூறுவீர்களே தவிர அந்த தையிட்டியிலே கட்டப்பட்ட விகாரை உடைக்க வேண்டும் என்ற ஒரு வசனத்தை அர்ஜுன் எம்பி அவர்கள் பேசவில்லை என்பது இங்கு முக்கியமாக சுட்டிக்காட்டப்பட வேண்டிய ஒரு விடயம். அதுபோன்று கொந்தூர்மலையில் நடந்த போராட்டத்தை பார்க்கும்போது இதைவிட வலுவாக இடம்பெற்றது. அங்கு இடம்பெற்று அங்கு மக்களை அடித்து விரட்டி அந்த காணொலிகள் எல்லாம் உங்களிடம் இருந்தது. அதுபோல் தையிட்டியிலே 2 வருடங்களுக்கு முன் நடந்த அந்த போராட்டத்திலே எங்கு நடைபெற்றது, எப்படியெல்லாம் செல்வராஜா கைகள் இழுத்துச் செல்லப்பட்டார் என்கின்ற வீடியோ ஆதாரங்கள் கூட இருக்கின்றது. அதுக்காக பல பல பேர் தன்னுடைய தியாகங்களை செய்திருக்கின்றார்கள், செய்து கொண்டும் இருக்கின்றார்கள். ஆகவே இந்த தியாகங்களை நாம், மக்களுடைய தியாகங்களை நாம் கொச்சைப்படுத்துவதாக ஒருபோதும் மாறிவிடக்கூடாது. ஏனென்றால் இன்று தமிழர் நாயக பிரதேசங்கள் சூறையாடப்பட்டு அங்கு தற்பொழுது மத திணிப்பு ஏற்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த மத திணிப்பு ஏற்படுத்துகின்ற அதே சம நேரத்திலே இந்த பௌத்த சிலைகளும் நிறுவப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதிலே அரசாங்கம் என்பது தங்களுடைய பிரச்சனை, தங்களுடைய அதாவது ஆளுங்கட்சி எதிர்கட்சி அல்லது ஜேவிபியினுடைய பிரச்சனைகள் என்பதற்கு உதாரணமாக எடுத்து யார் தமிழ் பகுதியில் ஆட்சிகளை கைப்பற்ற வேண்டும் என்பதற்காக இந்த தமிழர் தரப்பை பகடைக்காய்களாக பயன்படுத்துகிறார்கள் ஒன்று. இரண்டாவது விடயம் என்னவென்றால், வடகிழக்கு பிரச்சனையை தீர்ப்பதற்கு அவர்கள் ஒருபோதும் விரும்பவில்லை. தற்பொழுது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் யாழ்ப்பாணத்திற்கு வந்து ஏதோ படத்தை எடுத்த பிற்பாடு அங்கு ஒரு மீட்டிங்கை வைத்த பிற்பாடு என்ன கூறுகின்றார்? தற்பொழுது நாம் எல்லோரும் ஒன்றாக இருக்கிறோம், அந்த பிரச்சனையில் இருக்கின்ற ஒரு விடயத்தை தான் அவர் சர்வதேசத்துக்கு கூற வந்திருக்கிறார். ஆகவே இந்த வடக்கு கிழக்கிலே தமிழ் தாயக பிரதேசத்திலே ஒரு இனப்படுகொலை இடம்பெற்றது. இந்த இனப்படுகொலை எதற்காக இடம்பெற்றது? 1,40,000க்கும் மேற்பட்ட மக்கள் இந்த மண்ணிலே படுகொலை செய்யப்பட்டார்கள். ஒரு இனத்தை அழித்த வரலாறு இருக்கின்றது. அந்த இனம் முன்போன்று அழியக்கூடாது என்பதற்காக தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்கள் இறுதி வரை களத்தில் நின்று போராடினார். களத்தில் நின்று போராடி தமக்கான ஒரு உரிமை சர்வதேச அளவிலே பெற்றுத் தருவதற்கான ஒரு கட்டத்தை அவர் விட்டுச் சென்றிருக்கின்ற பொழுது உண்மையில் அவருடைய விசுவாசமாக செயற்பட வேண்டும், அவர் அடி நடந்த பாதைகளை பின்பற்ற வேண்டும் என்று கூறுகின்றவர்கள் இப்படி தேசிய தலைவரை வைத்து ஒருபோதும் அரசியல் செய்யக்கூடாது. உங்களுக்கு இருக்க முடியுமா, செய்ய முடியுமா, அதை செய்யுங்கள். போராட்ட களங்கள் பல விதத்தில் இருக்கின்றன. இந்த ஆயுத போராட்டம் அறிவிக்கப்பட்ட நிலையில் அடுத்த கட்ட போராட்டத்தை எப்படி கொண்டு செல்ல வேண்டும் என்று இப்படி யோசிக்கும் இந்த அரசியல்வாதிகளை அப்படி யோசிக்கக்கூடாது. இந்த ஆயுத கட்சியில் இருக்கின்ற பலர் மௌனித்திருக்கின்றார்கள். ஒருவேளை டிபிஆர்எல் போன்ற ஆயுத கட்சிகள் மீண்டும் ஆயுதமேந்தி போராடக்கூடிய சூழலை இந்த நாட்டில் உருவாகலாம், இல்லை என்று கூறிவிட முடியாது. என்றால் அடக்குமுறைக்கு எதிராகத்தான் இந்த போர் வெடித்தது. ஆகவே மதத்திணிப்பு, கட்டாய மதத்திணிப்பு ஏற்படுத்தப்படுகின்ற பொழுது நிச்சயமாக ஒரு போராட்டம் வெடிக்கும் என்பதிலே மாற்று கருத்தில்லை. அது ஆயுத போராட்டமாகவும் இருக்கலாம், அகிம்சை போராட்டமாகவும் இருக்கலாம். ஆகவே அதனை நாம் கொச்சைப்படுத்தி அல்லது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் என்ன செய்கின்றார், அல்லது செல்வராஜா கஜேந்திரன் அவர்களுக்கு வக்காலத்து வாங்குவதற்காக இதிலே நாம் பேச வரவில்லை. நாம் கிட்டத்தட்ட 26 வருடங்களுக்கு மேலாக ஊடகத்துறையிலே இருந்து பணியாற்றுகின்றோம். பல அரசியல்வாதிகளை பார்த்திருக்கின்றோம். தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய இணைப்பு காலகட்டத்திலும் அதனோடு இணைந்து ஊடகவியலாளர் சிவராமன் அவர்களோடு இருந்து செயற்பட்டிருக்கின்றோம். அதுபோன்று துரைரட்னம் அவர்கள், நிராஜ் தேவி போன்றவர்கள், இப்படியெல்லாம் ஒரு தேச பக்தியோடு ஒரு அதாவது தமிழர்களுக்கான ஒரு தாயகம், தேசியம், சுயனுரிமை வேண்டும் என்பதற்காக 35 ஊடகவியலாளர்கள் இங்கு களப்பலியாக இருக்கின்றார்கள்.
இப்பொழுது இந்த களப்பலியான ஊடகவியலாளர்கள் எல்லோரும் வந்து இந்த நாட்டிற்காக ஒரு தியாகம் செய்தவர்கள், தமிழ் மக்களுக்கான ஒரு விடிவு வேண்டும் என்று செயற்பட்ட ஊடகவியலாளர்கள். அதில் எஞ்சி இருப்பவர்களும் சிலர் மட்டுமே தற்பொழுது உயிருடன் இருக்கின்றார்கள். அவர்களுக்கெல்லாம் போனஸ் ஆக அவர்களுடைய உயிர்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. ஆகவே இப்படிப்பட்ட ஊடகவியலாளர்கள் எல்லோரும் இந்த நாட்டிற்காக செயற்பட்டார்கள். இறுதியிலே இந்த ஊடகவியலாளர்களை விட்டு வைத்தால் இவர்கள் இந்த நாட்டை நாம் இந்த நாட்டுக்குள் இருக்கின்ற இனப்பிரச்சனைக்கான தீர்வை பெற்றுக்கொள்ள முடியாது என்ற ஒன்று, மற்றும்படி இந்த வடகிழக்கை கைப்பற்ற முடியாது என்கிற கோணத்தில் சிந்தித்துத்தான் இந்த ஊடகவியலாளர்களை மஹிந்த ராஜபக்ச அரசாங்கம் படுகொலை செய்தது. இந்த படுகொலை செய்யப்பட்ட ஆதாரங்கள் எல்லாம் இருக்கின்றன. இதனை தற்பொழுது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் முன்னெடுத்திருக்கின்றார். அதனை தீர்ப்பதற்கான வழிகளை செய்வதாக 35 ஊடகவியலாளர்களுக்கான அந்த ஆதாரம் அனைத்தும் ஆவணமாக தினப்பியல் ஊடக நிறுவனத்திடம் இருக்கிறது. தேவைப்பட நாங்கள் அதனை தருவதற்கு தயாராக இருக்கின்றோம். ஆகவே இந்த ஊடகவியலாளர்கள் எல்லோருமே, அதாவது தற்பொழுது நாம் ஊடகவியலாளர்கள் ஊடகங்கள் எமக்கு செல்வதற்கு சுதந்திரம் இருக்கிறது, அங்கே விடுங்கள் இங்கே விடுங்கள் என்று கூறுவதல்ல. அதாவது எமது பாதுகாப்பை நாங்கள் உறுதிப்படுத்திக் கொண்டு எப்படி எம்மால் முடிந்தளவு எப்படி எங்களுடைய செய்திகளை சேகரிக்க முடியுமோ அவற்றுக்கு எங்களுடைய பாதுகாப்பை நாம் பயன்படுத்திக் கொண்டு மறுபக்கத்திலே பார்க்க வேண்டும். ஆனால் இந்த ஜனநாயக தூண் என்று கூறுகின்ற ஊடகவியலாளருக்கு சுதந்திரம் இருக்கிறது. அவர்களும் அந்த அரசு அடையாளத்தை தந்திருக்கின்றார்கள். ஆனால் சுதந்திரமாக செய்தி சேர்க்க முடியாவிட்டால் அதுக்காக நாம் செய்திகளை மக்களுக்கு கொடுக்க முடியாமல் போவதாக அல்ல, செய்திகளை எவ்வாறு கடத்த வேண்டும் என்கின்ற அடுத்த புலம்பெயர்வு கட்ட ஊடக நடவடிக்கைகளை தமிழ் தரப்பு தமிழ் ஊடகவியலாளர்கள் காய் நகர்த்த வேண்டும். எவ்வாறு இப்பொழுதுதான் டிஜிட்டல் தொழில்நுட்பங்கள் இருக்கின்றன. ஒரு படைமுகாமை கூட எப்படி படம் எடுக்க முடியும், அல்லது ஒரு ராணுவ கூட்டம் நிற்கின்ற பொழுது அவர்கள் எவ்வாறு படம் எடுக்க முடியும், அல்லது எங்கெங்கு எல்லாம் எவ்வாறு நுழைகின்றார்கள் என்பது எவ்வாறு துல்லியமான கமராக்கள் மூலம் ரகசிய கமராக்களை வைத்து எவ்வாறு எடுக்க முடியும் என்கிற விடயத்தை தற்போது இந்த டிஜிட்டல் யுகத்திலே மேற்கொள்ள முடியும். ஆகவே அதற்கான காய்நகர்த்தல்களை இந்த தமிழ் தரப்பு ஊடகவியலாளர்கள் செய்து கொள்ள வேண்டும். மாறாக ராணுவ தரப்புடன் போலீஸ் தரப்புடன் மோதிக்கொள்வதிலே இறுதியிலே இந்த ஊடகவியலாளர்கள் நமக்குத்தான் மீண்டும் ஒரு இக்கட்டான சூழ்நிலை உருவாக்கப்படும். அதிலே போர்க்கால சூழ்நிலையிலே இந்த ஊடகவியலாளர்கள் ஏன் கொலை செய்யப்பட்டார்கள் என்று பார்க்கின்ற பொழுது அவர்கள் ஒரு விடயத்தை செய்துவிட்டுத்தான் இந்த களப்பலியாகின்றார்கள். ஒரு விடயங்களை தான் செய்துவிட்டு, அதாவது ஆக்ஷன் ஃபார்ம் சம்பந்தமான விடயத்தை சுரேந்திரன் அவர்கள் நேரடியாக சென்று அங்கு செய்தி சேகரித்தார். அதுபோன்று தராக்கி சிவராம் அவர்கள் இவருக்கு ஒரு உறுதிக்கட்டம் தொடர்பாக நடைபெறுவது லசந்த விக்ரமசிங்க இவர்தான் சம்பந்தமான விடயங்கள் இப்படி ஒவ்வொரு ஊடகவியலாளரும் எடுத்துக்கொண்டு நடேசன் அவர்களை பொறுத்தவரையிலே தம்பி கருணாவுக்கு அந்த பிறகு வருகின்ற பொழுது ஒரு ஆர்டிக்கலை எழுதுகின்றார். இப்படியெல்லாம் பல்வேறு தரப்பட்ட ஊடகவியலாளர்கள் அதில் இருந்தார்கள். அவர்கள் அரசாங்கம் செய்கின்ற முன்னடவடிக்கைகளை முன்கொண்டே எழுதுகின்றார்கள். எழுதித்தான் அதிலே அரசாங்கத்தினால் அடுத்த கட்ட நகர் என்று ஒரு ராணுவ நடவடிக்கை வவுனியாவிலிருந்து மேற்கொள்ளப்பட போகிறது, யாழ்ப்பாணத்திலிருந்து மேற்கொள்ளப்பட போகிறது, பலாலித்தளத்திலிருந்து எத்தனை ராணுவம் முன் வருகின்றது, எத்தனை ராணுவம் வருகின்றது, இத்தனை கவச வாகனங்கள் வரப்போகிறது என்ற தகவலை கூட நேரடியாக துல்லியமாக வழங்கிய ஊடகவியலாளர்கள் களப்பேரியாக இருக்கிறார்கள். ஒரு சிலர் இன்னும் உயிரோடு இருக்கின்றார். ஆக ஊடகம் என்பது, ஊடகவியலாளர்கள் என்பது தற்பொழுது இந்த டிஜிட்டல் யுகத்திலே சென்று இவர்களுடன் மோத வேண்டிய தேவை அல்ல. அதற்கேற்ப தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி நீங்கள் செய்திகளை வழங்கிக் கொண்டிருக்க வேண்டும் என்பது மறுபுறத்திலே என்னுடைய பாதுகாப்பை பயன்படுத்த வேண்டும் என்றால் பல வருடங்கள் இந்த ஊடகத்துறையில் அனுபவத்தினூடாக இந்த சித்திரவதைகளை அனுபவித்து வந்த வகையிலே நாம் இதை ஊடகவியலாளர்கள் கவனத்தில் எடுக்க வேண்டும் என்பதற்காக போகின்றோம் இந்த விடயத்தை. அதுபோன்று இந்த தையிட்டி விவகாரத்தை பார்க்கின்ற பொழுது தையிட்டி விவகாரம் மிகவும் பூதாகரமாக எடுக்கப்பட்டு தற்பொழுது அதனை அங்கிருந்து அகற்றப்பட மாட்டோம் என்ற சூழ்நிலைக்கு உருவாகியிருந்தது. இதனை ஆரம்பத்திலே கட்டுகின்ற பொழுது அதை கட்டவிடக் கூடாது என்று கூறுவதற்கும் அங்கு உள்ளே செல்வதற்கும் தடை விதிக்கப்பட்டிருந்த காரணத்தால் குறித்த அரசியல்வாதிகள் செல்கிறார்கள் என்று அன்று அங்கே ராமநாதன் அவரிடம் கூறப்பட்டது, டக்ளஸ் தேவானந்தா அவரிடம் கூறப்பட்டது. இவர்கள் எல்லாம் வந்து கொட்டாவை விட்டுக் கொண்டிருந்தார். தற்பொழுது அவர்களுடைய அரசியலுக்காக தையிட்டி விவகாரத்தை கையில் எடுக்கிறார்கள். யாழ்ப்பாணத்திலே பெயர் மாற்றப்பட்ட பொழுது அதனை கையில் எடுக்கின்றார்கள். தங்களுடைய சுயலாப அரசியலுக்காக. இதே இவர்கள் மஹிந்த ராஜபக்சவுடன் இருக்கும் பொழுதும் அல்லது மைத்ரிபால சிறிசேனவுடன் இருக்கும் பொழுதும் கைதட்டி கொண்டிருந்தார்கள். அன்று அது நினைத்திருந்தால் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் அந்த தையிட்டி விவகாரத்தை நிறுத்தியிருக்க முடியும். ஆனால் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் அதனை செய்யவில்லை. தற்பொழுது அவர் வந்து கொக்கரித்துக் கொண்டிருக்கின்றார். ஆகவே அதை விடவும் இந்த அர்ஜுனன் என்ற மருத்துவர் தற்பொழுது ஒரு சுயேட்சை குழுவை கேட்டு வந்த ஒருவர் அரசியலின் பின்புலம் எவ்வாறு எப்படி செயற்பாடுகள் அல்லது டயஸ்போராவை கொண்டு வந்தாலும் சரி, அது பரவாயில்லை. ஆனால் இவ்வாறு தமிழ் மக்கள் மத்தியிலே ஒரு பிரச்சனை வருகின்ற பொழுது தன்னுடைய தகப்பனார் காவல்துறையில் இருந்ததாகவும் கூறுகிறார், மறுபுறத்திலே சமுர்த்தி கூறுகிறார் என்பதிலே அப்படி இல்லை, அவர் ஒரு எழுத்து மொழியாக்கம் செய்பவர் அப்படி இப்படி என்றெல்லாம் சொல்லி அதிலே சிங்களத்தில் போட்டி தருகிறார். அதாவது உங்களுடைய அரசியலை நீங்கள் கொண்டு செல்வதற்காக தமிழ் தரப்பிலேயோ தமிழக விடுதலை புலிகளுடைய போராட்டத்தையோ அல்லது தேசிய தலைவரையோ அங்கு கொண்டு வர வேண்டிய தேவை உங்களுக்கு கிடையாது. தேவைப்படில் இந்தியாவுடன் சென்றாலும் C4 எடுத்து அந்த வையுங்கள், அந்த கட்டிடம் தானாக தகரும். இதை விட கூறுவதற்கு வேறு வழி இல்லை. ஆகவே உங்களுடைய அரசியல் ஒரு ஒரு அதாவது ஒரு கோமாளித்தனமான அரசியலாக செயற்படக்கூடாது. சும்மா வெறுமனே சண்டித்தனம் காட்டுகிற அரசியலாக அல்லது ஆக்ரோஷமாக பேசுவதாக அமைந்துவிடக்கூடாது என்பதை கூறிக்கொண்டு மற்றொரு திறமையில் களத்தில் சந்திக்கும் வரை உங்களது வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.